Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடியிலலாம் கிடைக்கும் இல்லையா சத்து மாவு. இந்த சத்து மாவு வச்சு நிறைய நிறைய ரெசிபிஸ்லாம் செய்யலாங்க. இதில் புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், அதுக்கப்புறம் அப்பம் செய்யலாம், இது மாதிரி நிறைய நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். பட் நம்ம இன்றைக்கி சூப்பராக சாஃப்டாக கேக் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. ஸோ இதில் வந்து நம்ம கேக் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அவ்வளோ சத்துக்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. பின்னாடி பேக் பின்னாடி என்னென்ன இதில் இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் இருக்கு இல்லையா, அந்த மெஷரிங் கப் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மாவு சத்து மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக கூட இருக்கலாம், இல்லை கடையில் நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய மாவு இருக்கலாம், அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் நான் வந்து அங்கன்வாடியில் கிடைக்கக்கூடிய அந்த சத்து மாவு தான் பயன்படுத்தியிருக்கேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு கால் கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேங்க. மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். ரெண்டு ஏலக்காய் வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் நைஸாக ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. லைஸாக வந்து கொரக்கொரப்பாக இருக்கும் ஒரு சில இடங்கள், அதுக்காக தான் மிக்சியில் அரைக்க சொல்லியிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா டேபிள் ஸ்பூன் கிடையாதுங்க, டீஸ்பூன். டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே ஒரு தடவை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முட்டை நான் சேர்க்குறேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு முட்டை வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இது கூடவே பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத எந்த ஃப்ளேவருமே இல்லாத ஒரு கால் கப் ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப்புக்கு குறைவாக ஃபஸ்ட்டு பால் சேர்த்துக்கலாம். பத்தலை அப்படின்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். டோட்டலாக நமக்கு இது அரை கப் அளவுக்கு பால் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து நான் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து கிரைண்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் விட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் வந்துட்டு இன்னும் ஒரு கால் கப் வந்துட்டு அரைச்சிட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். முதவே நீங்கள் அரை கப் பாலையும் சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அங்கங்கே கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கால் கால் கப்பாக பாதி பாதியாக சேர்த்துக்கலாம். இப்போ டோட்டலாக ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு பால், ஒரு முட்டை, கால் கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துருந்தோம், சரிங்களா? இப்போ வந்து இதெல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம இதில் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்து விட்டோம்னா அப்படியே ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக அப்படி விழுகணும், அழகாக விழுகணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் சுற்றில எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாவுலாம் டஸ்டட் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. இப்போது மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச மாவு வந்து இது கூட ஊற்றிடலாம். எப்போவுமே நீங்கள் ஒரு பாத்திரம் எடுக்கிறீங்க, அதில் கேக்குக்கு மாவு ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அந்த பாக்ஸில் வந்து கால் இல்லை அரைவாசி மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே நல்லா வந்து கொஞ்சம் மேலே எழும்பி வரும்ல, அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நான் வந்து ஆல்ரெடி வந்து இந்த பேனில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த ப்ரீ ஹீட் பண்ண பாத்திரத்தில் இதை வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ரைஸ் ஆகி வந்திருக்கும்ல, அந்த டைமில் உங்கள்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு நட்ஸ், நான் வந்து முந்திரி பருப்பு ரெண்டு மூணாக உடச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். ஸ்டார்டிங்கில் சேர்த்துருக்கலாம், பட் நான் மறந்துட்டேன்னா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு மேலால் அப்படி வச்சுருக்கேன். வச்சுட்டு திரும்ப மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆச்சுங்க. ஒன் ஹவருக்கு ஒரு டென் மினிட்ஸ் கம்மியாச்சு. உங்களுடைய ஃப்ளேமுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய ஆகலாம். ஆனால் நீங்கள் அடுப்பில் வச்சக்கப்புறம் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில வேறு கத்தி விட்டு பார்த்தனால மேலே வந்து கொஞ்சம் அப்படியே இதாகிடுச்சு, சரிங்களா, டேமேஜ் ஆகிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிஃப்டி மினிட்ஸ் கழித்து பார்க்குறேன், கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கத்தி விட்டு எடுத்து பார்க்குறப்ப கிளியராக வந்துச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சுருங்க. கொஞ்சம் கூட சூடோடு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். ஸோ அதனால் வெளியில் நல்லா ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா சூப்பராக அழகாக விழுந்துருங்க. சைடு மட்டும் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வெளியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க. இதே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நாலு நாள் வரைக்கும் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு பிளேட்டில் கவுத்திடுங்க. நல்லா அழகாக லைட்டாக தட்டினீங்க அப்படின்னாலே நல்லா விழுந்துடும். நல்லா சாஃப்டாக சூப்பராக உள்ளுக்குள்ளே பாருங்கள், பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. அந்த எண்ணெய் தடவி இருந்தாலும் அதில் மட்டும் லைட்டாக ஒட்டின மாதிரி இருக்கானா ஒட்டவே இல்லை. சூப்பராக நல்லா அழகாக வெந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நான் எடுத்து திருப்பி போட்டு காமிக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டிருந்தா கூட இன்னும் கொஞ்சம் கூட உள்ளே பிடிச்சிருக்கும். பட் நான் வந்து மேலால் போட்டுட்டேன். போட மறந்துட்டனால கால் மணி நேரம் கழிச்சு நான் போட்டனால கொஞ்சம் மேலால் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ கத்தி வச்சு கட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே அவ்வளோ ஸ்மூத்தாக இறங்குச்சு. கேக் வந்து நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா வந்து ரைஸ் ஆகி சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி டெக்ஸ்சருமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நீங்களே பார்க்குறீங்கல்ல. நீங்களும் கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் கவிஷ் கியூட் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.